Welcome to Tally Academy Education. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகும் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tally Prime 7.0வில் முக்கியமான ஒரு ஐந்து சிறப்பு அம்சங்களை பற்றி பார்ப்போம். இது வரைக்கும் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அப்டேட்டட் வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும்.
1. TallyDrive மற்றும் ஆட்டோ பேக்கப். 2. Smart Find. 3. Tally Prime Banking மற்றும் Connected Payments. 4. GST Compliance Automation. 5. JSON Data Exchange and Integration. இதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். 1. TallyDrive மற்றும் ஆட்டோ பேக்கப். முன்பு நாம் மேனுவலாக பென் டிரைவ் அல்லது ஹார்ட் டிஸ்கில் பேக்கப் எடுப்போம். இப்போது அது தானாகவே நடக்கும். ஸ்கெட்யூல்டு பேக்கப். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை செட் செய்துவிட்டால் டேலி தானாகவே பேக்கப் எடுத்துக்கொள்ளும். TallyDrive cloud. உங்கள் டேட்டாவை பாதுகாப்பான கிளவுட் ஸ்டோரேஜில் சேமிக்கலாம். இதனால் சிஸ்டம் பழுதானாலும் அல்லது டேட்டா அழிந்தாலும் கவலை இல்லை. ஆட்டோ ரெஸ்யூம். பேக்கப் எடுக்கும்போது இன்டர்நெட் கட்டானாலும் மீண்டும் கனெக்ட் ஆகும்போது விட்ட இடத்திலிருந்து தானாகவே தொடரும். 2. Smart Find. இது கூகுள் சர்ச் போலவே செயல்படும். Fuzzy logic. நீங்கள் ஒரு லெட்ஜர் பெயரை தப்பான ஸ்பெல்லிங்கில் டைப் செய்தாலும், உதாரணமாக டிராவல்ஸ் என்பதற்கு பதிலாக டிராவீல்ஸ் என்று டைப் செய்தாலும், டேலி அதை சரியாக கண்டுபிடித்து காட்டும். For example, company name, invoice number, invoice amount, cheque number, cheque amount, voucher number, material name, etcetera. Cross company search. ஒரே நேரத்தில் பல கம்பெனிகள் ஓபனாக இருந்தால் எல்லா கம்பெனி டேட்டாவையும் சேர்த்து தேடலாம். ஷார்ட்கட். வவுச்சருக்கு உள்ளே இருந்தபடியே சட்டென மற்ற விவரங்களை தேடி பார்க்க முடியும். நீங்கள் தேடும் வவுச்சர் அல்லது லெட்ஜரின் பெயர் முழுமையாக தெரியவில்லை என்றாலும் அதன் ஒரு பகுதியை டைப் செய்தாலே உடனே கண்டுபிடித்துவிடும். 3. Tally Prime Banking மற்றும் Connected Payments. வங்கி பரிவர்த்தனைகளை மிக எளிதாக்கியுள்ளது. டைரக்ட் பேமெண்ட்ஸ். டேலியில் இருந்து கொண்டே NEFT, RTGS மூலம் பணத்தை அனுப்பலாம். இதற்காக வங்கி இணையதளத்திற்கு தனியாக போக தேவையில்லை. ரியல் டைம் ரிகன்சிலியேஷன். உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் டேலியுடன் தானாகவே ஒப்பிட்டு பார்க்கப்படும். Auto bank reconciliation. UPI support. QR code வசதி மூலம் பேமெண்ட் பெறுவது மற்றும் செலுத்துவது இப்போது இன்னும் வேகம். 4. GST Compliance Automation. பிழையில்லாத GST. GST தாக்கல் செய்வதில் நடக்கும் தவறுகளை இது முன்கூட்டியே தடுத்துவிடும். GSTR-3B single JSON. இப்போது GSTR-3B ரிப்போர்ட்டை ஒரே ஒரு JSON ஃபைலாக எக்ஸ்போர்ட் செய்து சுலபமாக அப்லோட் செய்யலாம்.
ITC reduction via IMS. புதுப்பிக்கப்பட்ட இன்வாய்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் படி உங்களால் எவ்வளவு ITC எடுக்க முடியும் என்பதை துல்லியமாக தெரிவிக்கும். டூப்ளிகேட் டிடெக்ஷன். ஒரே பில்லை தெரியாமல் இரண்டு முறை என்ட்ரி போட்டால் டூப்ளிகேட் வவுச்சர் என்று எச்சரிக்கை செய்யும். One click cancellation. E invoice மற்றும் இ வே பில்களை டேலியிலிருந்தே நேரடியாக கேன்சல் செய்யலாம். 5. JSON Data Exchange and Integration. இப்போது டேலி மற்ற சாஃப்ட்வேர்களுடன், CRM, billing apps போன்றவற்றுடன் எளிதாக பேசும். Modern format. பழைய XML முறைக்கு மாற்றாக இப்போது வேகமான JSON ஃபார்மேட்டில் டேட்டாவை மாற்றிக்கொள்ளலாம். அப்ளிகேஷன் புரோகிராமிங் இன்டர்ஃபேஸ் API மூலம் உங்களின் சொந்த பிசினஸ் ஆப் அல்லது வெப்சைட்டுடன் டேலியை இணைக்க முடியும். 6. Dashboard 2.0 பிசினஸ் பார்வை. ஒரு முதலாளியாக உங்கள் பிசினஸ் எப்படி போகிறது என்பதை ஒரே திரையில் பார்க்கலாம். Key performance indicator tiles sales, purchase, லாபம் போன்றவற்றை வரைபடங்களாகவும் எண்களாகவும் அழகாக காட்டும். Fast loading. பல வருட டேட்டா இருந்தாலும் ரிப்போர்ட்டுகள் நொடிப்பொழுதில் ஓபன் ஆகும்படி இதனுடைய வேகம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.